அனைவருக்கும் வணக்கம். வீடியோவில் உள்ள வீட்டை பார்ப்பதற்கு மட்டும் அழைக்கவும். மற்ற இடங்களில் உள்ள வீடு இடம் வேண்டுமென்றால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும்.
வீடு வந்து ஒத்திக்கு ஒன்று வருது. வாசல் வந்து தெற்கு பார்த்த வாசல். ஒத்தி அமௌண்ட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஆறு லட்சம். ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன், அட்டாச்சு பாத்ரூமோடு வந்துடும் வீடு. லொக்கேஷன் வந்து தெற்கு வாசலுக்கு பக்கத்தில் ஒரு மெயினான ஏரியா தான். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் தரப்படும். நீங்கள் டைரெக்டாக ஓனர்கிட்ட பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம். எந்த வித கமிஷனும் கிடையாது. விருப்பம் உள்ளவங்க மட்டும் கால் பண்ணுங்கள். வீடு வந்து செகண்ட் ஃப்ளோர் வீடு. தேர்டு ஃப்ளோர்லேயே ஒரு வீடு அவைலபிளாக இருக்குது.
பார்க்கிங் வசதி இருக்குது.
ஒத்தி அமௌண்ட்டு ஆறு லட்சம்.
மாடி வீடு தான்.
தண்ணி வசதி இருக்குது.
மாட்டுத்தாவணிக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்குது. வாடகை நாலாயிரம். டாய்லெட் வந்து வெஸ்டர்ன் டாய்லெட் வரும்.
விருப்பம் உள்ளவங்க கால் பண்ணுங்கள்.
விருப்பம் இருக்கவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். வீடு அவைலபிளாக இருக்குது.